வடகொரியாவில் பெற்றோரிடம் பைபிள் இருந்ததால் 2 வயது சிறுவன் கைது. அமெரிக்க அரசு துறை அறிக்கையின்படி பைபிளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் மரண தண்டனையை எதிர்கொள்கின்றனர் மற்றும் குழந்தைகள் உட்பட அவரது குடும்பங்களுக்கும் வடகொரியாவில் ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. அவர்களில் ஒரு குடும்பத்தாரிடம் பைபிள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அறிந்து அவர்களையும் அவர்களின் 2 வயது மகனுக்கும் வடகொரியா சிறை முகாமில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவில் 70,000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறையின் 2022ஆம் ஆண்டிற்கான சர்வதேச மத சுதந்திர அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் உடல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதாகவும் தெரிவித்தனர். வடகொரியாவில் உள்ள ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பான கொரியா ஃபியூச்சர் மத நடைமுறைகளில் ஈடுபடும், மத பொருட்களை வைத்திருக்கும், மத நபர்களுடன் தொடர்பு வைத்திருக்கும் அல்லது மத நம்பிக்கைகளை பகிர்ந்து கொள்ளும் நபர்களை வடகொரியா அரசாங்கம் துன்புறுத்துகிறது என்று கூறப்படுகிறது. துன்புறுத்தப்படும் நபர்கள் கைது செய்யப்படலாம், காவலில் வைக்கப்படலாம், வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்படலாம், சித்திரவதை செய்யப்படலாம், நியாயமான விசாரணையை மறுக்கலாம், நாடு கடத்தப்படலாம், வாழ்வதற்கான உரிமை மறுக்கப்படலாம் அல்லது பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்கா வெளியுறவுத்துறை வெளியிட்ட இந்த அறிக்கை கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களே, தயவு செய்து வடகொரியாவில் இருக்கும் கிறிஸ்தவ குடும்பங்கள் பாதுகாக்கப்பட ஜெபித்துக் கொள்ளுங்கள். பவுல் சீலாவின் சிறையிருப்பை மாற்றின தேவன் வடகொரியாவின் சிறையில் இருக்கும் கிறிஸ்தவர்களின் சிறையிருப்பை மாற்றும்படியாய் பாரத்தோடு ஜெபித்துக் கொள்ளுங்கள்.